ஒன்று, நம்முடைய பாதுகாவலர் புனித சவேரியாருடைய திருவிழா. இரண்டாவது, ஆண்டவர் இயேசுடைய விண்ணேற்பு திருவிழா. மூன்றாவது, திருவாளர் தாஸ் மோனிகா இவர்களது அன்பு மகன் கில்பர்ட் பியோ ஆண்டவர் இயேசுவை முதல் முறையாக ஏற்கின்ற இந்த இனிய காலை பொழுதிலே நமக்காக திருப்பலி நிறைவேற்றி நமக்காக ஜெபித்தவர் புனித கிளாரட் சபையை சார்ந்த அருட்பன் அருட்தந்தை மகிழ்ச்சி மன்னன் அவர்களுக்கு குடும்பத்தார் சார்பாக இப்பொழுது பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றார்கள். மேலும் இன்றைய திருப்பலியில் அருமையாக நமக்கு மறைவுரையை அனுபவத்தின் வாயிலாக எடுத்துரைத்த அருட்தந்தை சபரிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, மகிழ்ச்சி மன்னன் திருப்பலி வச்சவர், அடுத்து பிரசங்க வச்சவர், மூணு பேரும் கருமாத்தூர் கல்லூரியில மூன்று ஆண்டுகள் அதாவது தத்துவ இயல் படித்தோம். எனவே மூன்று பேருமே வகுப்பு தோழர்கள். எனவே இந்த நாளில் இங்கே மூன்று பேரும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. அதோடு இன்றைய நாளிலே நம்மோடு இணைந்து நமக்காக ஜெபித்த கருமாத்தூர் பங்கு தந்தை இன்னாசிமுத்து அவர்களுக்கு குடும்பத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்விலே நம்மோடு இணைந்து நமக்காக ஜெபித்த அருள் தந்தை ஆரோக்கியசாமி கிளாரட் சபை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மேலும் இன்றைய நாளிலே நாற்பது வருடங்களுக்கு பிறகு நமது மண்ணுக்கு வந்து மலரும் நினைவுகளை நினைவு கூர்ந்த நம்முடைய அருள் தந்தை ஏ எல் ராஜ் அவர்களுக்கு குடும்பத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மேலும் நம்முடைய பாதுகாவலருடைய நூற்றாண்டு பெருவிழாவில் திருவிழாவுக்கும் மற்றும் இன்றைய திருவிழா நிறைவு திருப்பலிக்கும் நம்மோடு இணைந்து ஜெபித்த நம்முடைய மண்ணின் அருள் தந்தையர்கள் லூகாஸ் அவர்களுக்கும் அருள் தந்தை பெஞ்சமின் அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நமது சப்பரங்களை அழகாக ஜோடித்து கொடுத்த திருவாளர் ஜோவி பெர்னாண்டோ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தூய சவேரியாரின் நூற்றாண்டு திருவிழாவை சிறப்பிப்பதற்காக தந்தை அவர்களை அனுப்பிய போது எல்லா நிகழ்வுகளுக்கும் முழு ஒத்துழைப்பு நல்கி பல்வேறு விதங்களில் ஆன்மீக பணிகளில் சிறப்பாக செயல்பட நமக்கு உதவிய நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை முனைவர் பாஸ்கர் டேவிட் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அன்பிற்குரிய இறை மக்களே, நேற்றைய தினம் நடைபெற்ற நூற்றாண்டு திருவிழாவை சிறப்பிக்கும் விதமாக நடைபெற்ற மாபெரும் அன்னதானத்திற்கு பல்வேறு நபர்கள் உதவிக்கரம் நீட்டியிருக்கிறார்கள். அதையும் தாண்டி அவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் சிறப்பாக இருந்தது என்பதை நீங்களே அறிந்திருப்பீர்கள். அவர்களை கௌரவிக்கும் விதமாக தற்போது மிக விரைவாக சில மணித்துளிகளிலே இந்த பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். முதலாவதாக இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய ஜெயபால் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அடுத்ததாக திருவாளர் டேவிட் வெஸ்டன்கோ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அடுத்ததாக திருவாளர் அலெக்ஸ் ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அடுத்ததாக திருவாளர் சேவியர் ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அடுத்ததாக இளங்கோ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அவருடைய மகள் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ராயப்பட்டியைச் சேர்ந்த ராஜா அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சென்னையைச் சேர்ந்த பெனடிக்ட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அருட்பணியாளர் மண்ணின் மைந்தர் சேகர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். ராயப்பட்டியைச் சேர்ந்த ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் ஆரோக்கியசாமி ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சபாஸ்டின் சகாயம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். வளனார் கல்லூரியினுடைய பேராசிரியர் ராஜசேகர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம்.
சூரியன்கோட்டையைச் சேர்ந்த ராஜா லிபியா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டை சீவூர்ணியைச் சேர்ந்த சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். ராம்நகரை சேர்ந்த ஜென்சி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையைச் சேர்ந்த ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையைச் சேர்ந்த தீபக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையைச் சேர்ந்த ஜஸ்டின் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையைச் சேர்ந்த ஆரோக்கிய பிலிப் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சென்னையைச் சேர்ந்த ஜெயசீலன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையைச் சேர்ந்த இரியர் இருதயம் குடும்பத்தாருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையைச் சேர்ந்த தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அருள் சகோதரர் ஜீவன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். தீபக் மதுரையைச் சேர்ந்த தீபக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக மதுரை மாநகராட்சியினுடைய கவுன்சிலர் பெருமதிப்பிற்குரிய பாசத்திற்குரிய சவரி ராயன் ராயன் அந்தோணி அம்மாள் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையைச் சேர்ந்த ஆல்வின் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையைச் சேர்ந்த இருதயராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அருண் ராஜபிரபு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். இளையான்குடி ஒன்றிய கவுன்சிலர் பவுல் ஜூலியார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் பாக்கியநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் லூயிஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் ஸ்வீட்டன்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் டேவிட் சூசைராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். நம் ஊரை சேர்ந்த பிச்சை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருச்சியைச் சேர்ந்த விக்டர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம்.
திருவாளர் கஸ்பார், சூரியன்கோட்டையைச் சேர்ந்த திருவாளர் கஸ்பார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் குமார் சாரா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அடுத்ததாக மெர்லின் கிளாரா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் ஜெயராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். ஆனாங்கூர் கோவிலுடைய கண்காணிப்பாளர் திரு ஆரோக்கியம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சூரியன்கோட்டையை சேர்ந்த தாமஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருவாளர் ஜாக்லின் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திருமதி ரூபா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். ராணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். திரு ஜான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். தண்ணீர் அன்பளிப்பு தந்த திருவாளர் ஆல்பர்ட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். சமையலுக்கு அனைத்து விறகுகளையும் தன்னார்வத்துடன் கொடுத்த ராபர்ட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். இந்திய ராணுவத்தைச் சேர்ந்த கிளமண்ட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். அடுத்ததாக அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஆடியோ அமைப்பையும் தண்ணீர் ஏற்பாடுகளையும் செய்த வினோத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம். இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவதற்கு உங்களுடைய ஆலோசனையும் ஆதரவும் நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி. நம்மளுடைய பாதுகாவலுடைய திருவுருவம் தாங்கிய தேர்பவனியானது நமது தெருக்களிலே வலம் வருகிற போது நம் கண்களுக்கு விருந்தாகவும் காதுகளுக்கு இனிய சுவையோடும் உருவாக்கம் தந்த சப்பர மேஸ்திரிகளுக்கு உதவிய இரு மாணவர்களை பங்கு தந்தை அவர்கள் தற்போது கௌரவிப்பார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நூற்றாண்டு விழா சிறப்பாக அமைய அனைத்து ஒத்துழைப்பு நல்கிய நம்முடைய பங்கு தந்தை அவர்களுக்கு எங்களுடைய ஊரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதே சமயத்தில் நேற்றிரவு நடந்த அன்னதானத்தை மிக சிறப்பாக முன்னின்று வழிநடத்திய நம்முடைய பாசமிகு நண்பர் அருட்சகோ சகோதரர் சேவியர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. என்னுடைய மகன் இந்த திருவிருந்து நிகழ்வுகளுக்கு வந்த அத்துணை அருள் தந்தைகளுக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.